வணக்கம். Tamil L V M YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் குண்டுமல்லி செடியில் கட் பண்ண செடியாக இருந்தாலும் சரி, அல்லது கட் பண்ணாமல் இருக்கிற செடியாக இருந்தாலும் சரி, பொதுவாக அந்த செடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியாக கருப்பு கலரில் பிசுனு மாதிரி, இப்போ நம்ம காட்டுற செடியை பாருங்கள், வந்து ஒரு ரொம்ப கருப்பு கலராக இருக்கும். மல்லிகைப்பூ செடி வந்து இளம் பச்சையாக இருக்கிற நேரத்தில் வந்து இது மாதிரி வந்து என்ன செய்யுதுன்னா மேலே இலை மேலே என்ன செய்யும்னா ஒரு கருப்பு கலர் சாயம் மாதிரி என்ன செய்யும்னா ஒட்டி செடியே வந்து கருப்பு கருப்பு அடித்த மாதிரி இருக்கும். திடீர்னு அந்த செடியை தட்டி பார்த்தீங்கன்னா என்ன செய்யும்னா சின்ன சின்னதாக கொசு மாதிரி பறக்கும். இது கட் பண்ணி விட்ட செடியிலையும் இருக்குது, கட் பண்ணாமல் இருக்கிற செடியிலையும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வைங்க. இது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிகைப்பூ செடி தோட்டத்தை சுற்றி பக்கத்தில் ஏதாவது தட்டைகளோ அல்லது வெண்டி செடியோ வேறு இதர விவசாயங்கள் இருந்துச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய அசுவினி பூச்சி வந்து நம்ம செடியில் வந்து உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி கருப்பான தன்மையில் ஒரு கலராக மாற்றிடும். ஸோ மகசூல் எடுத்துக்கிட்டு இருக்க செடியாக இருந்தாலும் சரி, மகசூல் எடுக்காமல் இருக்கக்கூடிய செடியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கொசு பறந்துச்சுன்னா என்ன செய்யும்னா நம்மளுடைய விவசாயத்தில் என்ன செய்யும்னா த இருக்கிற மல்லிகைப்பூ விவசாயத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே என்ன செய்யும்னா கெடுத்துரும். இதுக்கு நீங்கள் பல்வேறு வகையான மருந்துகள் கண்ட கண்ட மருந்து எவ்வளோ ஹெவி டோஸாக வாங்கி அடித்தாலும் இது கண்ட்ரோலுக்கே வராது. காரணம் என்னென்னா இதோட தன்மை என்னன்றது நமக்கு தெரியணும். சாறு உறிஞ்சுற பூச்சிகளாக இருக்கக்கூடிய அந்த கொசுவை வேறு எந்த கெமிக்கல் டோஸ் இருக்க மருந்து அடித்தாலும் இது கண்ட்ரோலுக்கு வராது. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அடிப்படையான மருந்துகள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரோக்கரு ரோக்கரு வந்து அசுபெட்டு பொடி அடித்தாலே ஓரளவுக்கு இது என்ன செய்யும்னா இது கண்ட்ரோல் ஆகிரும். சப்போஸ் ரோக்கரு எனக்கு அஸ்பெட்டு பொடி அடிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா பேயர் கம்பெனியோட ரீஜெண்ட் வாங்கி என்ன செய்யலாம்னா அடிக்கலாம். இது என்ன செய்யும்னா அந்த கொசு சம்மந்தமான இந்த மாதிரி விஷயங்களை பூரா என்ன செய்யும்னா நல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். இது இதோட மட்டும் இல்லாமல் இந்த மருந்து அடித்தா உடனே க்யூர் ஆகுமா அப்படின்னா க்யூர் ஆகும். அதுக்கடுத்து திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா பக்கத்தில் இருக்க விவசாய நிலங்களில் அந்த பூச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், திருப்பி திருப்பி இங்கே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் நாலு நாளைக்கு ஒரு தடவை எப்படி பூச்சிக்கொல்லிக்கு மருந்து அடிக்கிறீங்களோ அது மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யணும்னா நீங்கள் இந்த மருந்துகளை நீங்கள் வந்து பயன்படுத்தினா மட்டும்தான் உங்கள் மல்லி தோட்டத்துலேருந்து இந்த கொசு பிரச்சனையை முற்றிலுமாக கண்ட்ரோல் கண்ட்ரோலில் வச்சுக்கிற முடியும். அப்படி இல்லாமல் என்ன செய்ய முடியும், நான் ஒரு தடவை அடிச்சிட்டேன் மறுபடியும் வந்து கொசு வருது அப்படின்னா பக்கத்து தோட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயங்களில் இருக்கக்கூடிய அந்த அசுவினி பூச்சி கண்டிப்பாக என்ன செய்யும்னா அந்த அந்த விவசாயத்தை அவங்க காலி பண்ணுற வரைக்கும் இங்கே வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாம் இதுக்கு இதுக்கான மாற்று முறையில் இந்த மருந்துகளை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கணும். இந்த மருந்து ரோ ரோக்கரோ அல்லது அஸ்பெட்டு பொடியோ அல்லது ரீஜெண்டோ பெரிய காஸ்ட்டு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவாக்குள்ளே செலவாகும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இன்னும் சிலருக்கு என்ன செய்யணும், இந்த வெயில் சீசன் ஆரம்பிக்குது இல்லை, இப்போ ஒன்று வால்பேனு இல்லைன்னா செம்பேனு இந்த பிரச்சனையும் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்குரிய மருந்து நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், அதை பார்த்து பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த ஒரு வீடியோவில் என்ன செய்யணும்னா வேறு மாதிரி என்ன செய்யணும்னா செம்பேனுக்கு வால்பேனுக்கு கம்மியான காஸ்ட்டில் ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வீடியோ இருந்தால் கண்டிப்பாக வெளியிடுறேன், அதை பார்த்து பயன்படுத்துங்க. இந்த பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு. எப்பயுமே என்ன செய்கிறீங்கன்னா செடியை கட் பண்ண உடனே முதல் மருந்தாக பேனுக்கு செம்பேனுக்கு வால்பேனுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு மொதல் அடிக்கணும், வெயில் காலத்தில் மட்டும். இப்போ கட் பண்ணுற செடிகளுக்கு எல்லாமே அது ரொம்ப முக்கியம். இது மாதிரி அசுவினி பூச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள் கட் பண்ண செடியில். அப்படி இருந்துச்சுன்னா அந்த மருந்தை மொதல் பயன்படுத்துங்க. அதுக்கடுத்து தான் துளிருக்கான மருந்தும் அரும்பு கண்ணி கட் நெருக்கமாக கட்டுறதுக்கான மருந்தும் அதுக்கடுத்து நீங்கள் பயன்படுத்தணும். மொதல் அடிப்படையான மருந்து இந்த மருந்துகளை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி ப பயன்படுத்தி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் என்ன மருந்துகள் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.